ஹாய் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஞாயித்துக்கிழமை, திங்கட்கிழமை இந்த 2 நாள் நடந்ததா வந்துட்டு பார்க்க போறீங்க. ஞாயித்துக்கிழமை பார்த்தீங்கன்னா, ஒரு கெடா வெட்டு ஃபங்ஷன் இருந்ததுங்க. அதுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஃபங்ஷன முடிச்சுட்டு அப்படியே நம்ம நேரா வந்துட்டு ஈரோடு வந்துடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோங்க. எப்பவுமே நாங்க இந்த வழியா வரும்போது பார்த்தீங்கன்னா, இந்த கோவில ரெகுலரா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். இந்த ஒரு 2 டைமா வர்றதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. அதனால இன்னைக்கு லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நின்னு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. ஃபங்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் சில்லிய பார்த்துட்டாரு. சில்லிய பார்த்தா விடுவாரா? உடனே எனக்கு சில்லி வேணும் வேணும்னு சொல்லி ஒரே அழுகங்க. நாங்களும் எவ்வளவோ சமாளிக்க பார்த்தோம். முடியல. அதனால சில்லி வாங்கி குடுத்துட்டு, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, சாயந்தரம் போல பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சமையலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கலாம்னு சொல்லி வெளியே கிளம்புனோம். வெளியே கிளம்புன நேரமோ என்னமோ தெரில, மழை வந்துருச்சுங்க. போயிட்டு திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. தம்பியோட நோட்டுக்கெல்லாம் வந்துட்டு புக்ஸுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, அட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அட்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 10 வருஷம் இருக்குன்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் போடுறதே இல்ல. நம்ம ஸ்கூல் படிக்கையில போட்டது. அட்டை போடும்போது பார்த்திங்கன்னா, நம்ம சின்ன வயசா இருக்கும்போது அட்டை வந்துட்டு போட தெரியாது. வீடு வீடா பார்த்திங்கன்னா தூக்கிக்கிட்டு போவோம். எனக்கு போட்டு குடு, உனக்கு போட்டு குடுன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டும் வந்துட்டு போய் கேட்போம். அவங்க கிட்ட கொண்டு போய் போய் சரிம்மா போட்டு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல் போயிட்டு நம்ம ஆசை ஆசையா போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, அட்டை போட்டிருக்கவே மாட்டாங்கங்க. இல்லைம்மா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டேன், நாளைக்கு போட்டு தரேம்பாங்க. நாளைக்கு போய் கேட்டால், இல்லைம்மா என்னால் முடியலன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு காரணத்தினாலேயே பார்த்திங்கன்னா, சரி நாமளே அட்டை போட்டு பழகணும்னு சொல்லி அட்டை போட்டு பழகுனேங்க. அதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா, இப்போ எனக்கு ஞாபகம் வருது. அடுத்த நாள் அந்த அன்னைக்கு அவ்வளோதாங்க, வீடியோ எதுவும் எடுக்கல. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா, ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு புழிஞ்சு வந்துட்டு போட்டாச்சு. காலையில் எந்திரிச்சது ஃபஸ்ட்டு வேலையாக ட்ரெஸ் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாமே இருந்தது. புழிஞ்சிடலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாமே புழிஞ்சிட்டேன். ட்ரெஸ்ஸை புழிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குங்க. வீட்டுக்குள்ளே இருக்க வேலையை மட்டும் செஞ்சாலே போதும். அதனால் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸை புழிஞ்சாச்சு. புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்தாலே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பயங்கரமாக சாயம் போகுதுங்க. அதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு அப்படி தான் என்னோடய ட்ரெஸ்ஸும் தம்பியோட ட்ரெஸ்ஸும் சேர்த்தி போட்டேங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக சாயம் ஒட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாயத்தை போட்டு ஒர ஒரன்னு உரச்சேன். லைட்டாக வந்துட்டு விட்ட மாதிரி இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் விடலைங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தம்பிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் டே ஸ்கூல் சொல்லியிருந்தாங்க. அவனுக்கு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு முள்ளங்கி தான் கொடுத்து விட சொன்னாங்க. முள்ளங்கி வச்சு நமக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ண தெரியும், அது சாம்பார். அதனால் பார்த்திங்கன்னா அரிசி, புளி, பருப்பு இதெல்லாமே ஊற வச்சுட்டு தான் துடி புளிய போயிருந்தேங்க. அது எல்லாமே வேக வச்சுட்டு நம்ம ஆளுக்கு வந்துட்டு டைரியில் வந்துட்டு அந்த பர்சனல் மெமரண்டம் வந்துட்டு ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிவிட்டு அவன் ஃபோட்டோஸ் எல்லாமே ஒட்டலான்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன்.
நம்மாள் பார்த்திங்கன்னா, நான் தான் ஓட்டுவேன், நான் தான் ஓட்டுவேன்னு சொல்லி வந்துட்டான். சரி வாடா நீ தான் வந்து ஓட்டுன்னு சொல்லி அவனையும் வச்சுட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா, ஃபோட்டோஸ் எல்லாமே ஒட்டி ஒரு வழியாக அவனை வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு தாட்டி விட்டேன். இன்றைக்கி அந்தளவுக்கு கஷ்டம் இல்லைங்க. சொன்ன பேச்செல்லாம் சமத்தாக கேட்டுட்டு சாப்பிட்டான். லைட்டாக சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸ்கூல் போயிட்டு அந்த அன்றைக்கி வேனில் தான் வச்சு விட சொல்லியிருந்தோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5:30 போல் ஆயிடுச்சு. எனக்கே பாவமாக போயிடுச்சு. என்னடா மணி 8 மணிக்கு ஸ்கூல் போன பையன் 5 மணிக்கு வீட்டுக்கு வரானேன்னு சொல்லிட்டு வந்தது பார்த்திங்கன்னா, அம்மா எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லி சொன்னான். அவனுக்கு ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்ததுமே பார்த்திங்கன்னா வெளியில் போனோம். போன உடனே நமக்கு தான் வெளியில் போனால் தானே பசிக்கும், வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பசிக்காது. அன்றைக்கி அப்படி தாங்க வெளியே போனது பசிக்குது ஏதாவது வாங்கித்தாங்கன்னா, சரி ஓகே போய் ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஜூஸ் 700 தான் போயிருந்தோம். ஆல்ரெடி நம்ம ஒரு டைம் ஜூஸ் குடிக்க போயிருந்தோங்க. ஆப்பிள் ஜூஸ் நல்லா இருந்தது. ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா 80 ருபீஸோ 90யோ நினைக்கிறேன். நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. அதனால் இங்கே போகலான்னு சொல்லி போனோம். அவர் வந்துட்டு அங்கே போயிட்டு போன உடனே மெனுவை பார்த்துட்டு அவர் சொல்கிறத ஆர்டர் கொடுக்குறோன்னு சொல்லி மெனுவெல்லாம் பார்த்துட்டு இருந்தாருங்க. மேங்கோ ஜூஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மேங்கோ ஜூஸ் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தாச்சு. அது வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சார் என்னென்ன ஆட்டம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு பாருங்கள். ஸ்ட்ராலாம் இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சு விளையாண்டுட்ருக்காரு. ஒரு வழியாக ஜூஸ் வந்துட்டு வந்துருச்சு. சார் இருக்க ஸ்ட்ரா எல்லாத்தையுமே உள்ளே போட்டு குடிக்கிறதா குடிச்சிட்ருக்காரு. நானும் ஒரு ரூபா நமக்கு தருவானான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் ஒரு ரூபா கூட நமக்கு தரமாட்டேங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, குடிக்கிட்டு இதையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கொஞ்சம் கிடச்சிதுங்க. அதையும் 2 பேரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டோம். இன்றைக்கி எதுக்காக வெளியில் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்துட்டு ஸ்விம் சூட் வாங்குறதுக்காக வந்திருக்கோங்க. அவனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்கா, அதனால் ஸ்விம் சூட் வாங்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா நான் ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்குன்னு சொல்லி தாங்க போனேன். அங்கே போனால் இந்த ஸ்விம் சூட்டு 1000 ரூபான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரேட் அதிகமாக கம்மியாக எனக்கு எதுவுமே தெரியலை. நான் ஒரு 200 300 இருக்குன்னு சொன்னேன். 1000 ரூபாய்க்கு கம்மி இல்லை, எங்கே போனீங்கனாலும் இந்த ரேட்டு தான் அப்படின்ட்டாங்க. இவனை வச்சுட்டு இன்னொரு கடைக்கெல்லாம் போகிற தைரியம் நமக்கு இல்லைங்க. அங்கே போனதுமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு எடுத்துகிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு கூகுள்ஸு, அதுக்கப்புறம் தலைக்கு கேப்பு எல்லாமே வந்துட்டு கூடவே வாங்கிட்டோங்க. உடனே பார்த்திங்கன்னா அவனுக்கு அங்கே இருக்க எல்லாவோட அந்த ப்ரைஸ் கப்பு இருக்கும் பாருங்க, அது இந்த பேட்டு எல்லாமே வேணும்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக அவனை சமாளித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரக்குள்ள ஒரு வழியாயிட்டோங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பில் அமௌண்ட்டு 1500 கிட்ட வந்துருந்ததுங்க. அதிகமாக கம்மியான்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எவ்வளவோ குறைச்சிக்க சொல்லி கேட்டோம், பட் குறைச்சிக்க வேணான்ட்டாங்க. வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு தள்ளுவண்டி கடை இருந்தது. அங்கே சாப்பிட்லான்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். சரி இன்றைக்கி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். உடனே நம்ம ஆள் வந்துட்டு சமாதானம் ஆகிட்டார். பணியாரம் பார்த்திங்கன்னா 8 பணியாரம் 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் then பார்த்திங்கன்னா கறி தோசை ஒன்று வந்துட்டு நான் சாப்பிட்லான்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணது என்னமோ நான் தான், ஆனால் எனக்கு வந்துட்டு ஒன்றுமே கிடைக்கலங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அவர் தான் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பன் பரோட்டா சாப்பிட்டு ஃபைனலாக பில் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 120யோ எவ்வளவோ தான். அண்ட் காலிஃப்ளவர் சில்லி சொல்லியிருந்தோங்க.
இது எல்லாமே முடிச்சுட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்தது. எப்போவுமே இங்கே தான் நாங்கள் காய் வாங்குவோம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இங்கேயே ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு காய் வேணும் அப்படின்னு நின்று வாங்கி தானே ஆகணும். அதனால் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீட்ரூட் இந்த மூணு தான் வாங்கினோங்க. அவனை ஒரு வழியாக சமாளித்து வாங்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். என்னை ஸ்கூலுக்கு வந்துட்டு சாப்பாடே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரே ஆர்ப்பாட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.